விஜய் டிவி sivaangi சன் டிவிக்கு வர போறாங்களா அப்படிங்கிற மாதிரி இப்போ பலருக்கும் ஆச்சரியத்தை ஏற்படுத்தியிருக்கு சன் டிவியில வெளியாகி இருக்கிற ப்ரோமோ ஒன்று. குழந்தைங்களை வச்சு ஒரு ரியாலிட்டி ஷோ நடத்த போறாங்க. அதுல ஆங்கரா நம்ம sivaangi அவர்கள் தான் வர போறாங்க. இப்போ சோசியல் மீடியா முழுக்க இந்த ப்ரோமோ தான் ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு. அது சரி, விஜய் டிவில இருந்து எல்லாரும் இந்த பக்கம் வந்துட்டா அங்க யார் தான் இருப்பா அப்படிங்கிற கேள்வியும் இருக்கு. கடைசியா பிரியங்காவும் மாகாப்பா மட்டும்தான் அங்க இருக்க போறாங்க போல இருக்கு அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் இப்பயே விமர்சனங்களையும் எடுத்து வச்சிட்டு இருக்காங்க. ஃபர்ஸ்ட் குக் வித் கோமாளில இருந்து மீடியா மெசன் வெளியில வந்தாங்க. அதுக்கப்புறம் மீடியா மெசன் ப்ரொடக்ஷன் அப்படிங்கிறதுனால பலருமே அவங்களுக்கு ஒர்க் பண்றதுக்காக விஜய் டிவில இருந்து சன் டிவிக்கு வந்தாங்க. குக் வித் கோமாளில இருந்து மணிமேகலை விலகுனாங்க. அவங்க இப்போ ஜீ தமிழ்ல ஆங்கர் பண்ணிட்டு இருக்காங்க. இப்படி பல கோமாளிகளும் சன் டிவி பக்கம் வந்தாச்சு, ஆங்கரும் வேற வேற சேனலுக்கு போயாச்சு. இப்போ sivaangi அவர்களும் சன் டிவிக்கு வந்துட்டாங்க. இனிமே விஜய் டிவில ஷோ பண்ண மாட்டாங்களா அப்படிங்கிற மாதிரியான நிறைய கேள்விகள் இருந்தாலும் சன் டிவில ஒரு ஆங்கரா புதிய அவதாரம் எடுத்துக்கக்கூடிய sivaangiக்கு ஏகப்பட்ட வாழ்த்துக்களும் குவிஞ்சிட்டு தான் இருக்கு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கறத மறக்காம ஷேர் பண்ணிக்கோங்க. அண்ட் டாப் குக்கு டூப் குக்கு பிடிக்குமா, குக் வித் கோமாளி பிடிக்குமா அப்படிங்கறதையும் சொல்லுங்க.